ஹிந்தி பேசுகிற இடத்துல இருந்து ஒரு கடைக்கு போயிருக்கீங்க, ஆனால் அங்கே போய் உங்களால் ஒரு பொருளை ஹிந்தியில் பேசி வாங்க முடியல அப்படின்ற ஒரு நிலையில் இருந்திருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொருள் எப்படி வாங்கலாம் அப்படின்றத தான் கான்வர்சேஷனாக ஹிந்தியில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ரொம்ப சிம்பிள் சென்டென்சஸாக தான் இருக்க போகுது. உங்களோட டே டு டே லைஃப்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. அப்புறம் என்ன, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம spokenhindi ரிலேட்டடாக போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Let's get into the video. क्या चाहिए? என்ன வேணும்? क्या चाहिए? கலம் चाहिए, பேனா வேணும். கலம் चाहिए. कौन सी कलम चाहिए? எந்த பேனா வேணும்? कौन सी कलम चाहिए? ஃபவுண்டைன் வாலி கலம், ஃபவுண்டைன் பேனா, ஃபவுண்டைன் வாலி கலம். ஸ்டாக் நஹி ஹை, ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் நஹி ஹை. ஃபிர் கியா ஹை? அப்புறம் என்ன இருக்குது? ஃபிர் கியா ஹை? பார்க்கர், கேட்ரிட்ஜ், ஹீரோ ஏ ஹை. பார்க்கர், கேட்ரிட்ஜ், ஹீரோ இவை இருக்கு. பார்க்கர், கேட்ரிட்ஜ் ஏ ஹை. பார்க்கர் கலம் திக்காயே நா? பார்க்கர் பென் காமிங்களே. பார்க்கர் கலம் திக்காயே நா? ये कितने का है? இது எவ்வளவு? ये कितने का है? दो सौ रुपये हैं. இரநூறு ரூபா. दो सौ रुपये हैं. कुछ और रंग दिखाइए ना. வேறு ஏதாவது கலர் காமிங்களே. कुछ और रंग दिखाइए ना. ये देखिए, இதை பாருங்க. ये देखिए.
इसमें बहुत रंग हैं. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. इसमें बहुत रंग हैं.
मुझे नीला रंग चाहिए. எனக்கு ப்ளூ வேணும். मुझे नीला रंग चाहिए. कुछ और देखना है क्या? வேறு எதுவும் பார்க்கணுமா? कुछ और देखना है क्या? हाँ, क्ले दिखाइए. ஆமாம், क्ले காமிங்களே. हाँ, क्ले दिखाइए. ठीक है, சரி. ठीक है. तीन तरह की है. மூணு விதமாக இருக்குது. तीन तरह की है.
ये देखिए, இதை பாருங்க. ये देखिए, इसमें छः रंग हैं. இதில் ஆறு கலர்ஸ் இருக்கு. इसमें छः रंग है. इसमें बारह रंग हैं, ஷேப்ஸ் के साथ हैं. இதில் பன்னெண்டு கலர்ஸ் ஷேப்ஸோடு இருக்கு. इसमें बारह रंग शेप्स के साथ हैं. इसमें सिर्फ तीन रंग हैं. இதில் மூணு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. इसमें सिर्फ तीन रंग हैं. आपको क्या चाहिए? உங்களுக்கு என்ன வேணும்? आपको क्या चाहिए? ये सब कितने का है? இது எல்லாம் எவ்வளவு? ये सब कितने का है? पहले वाला साठ रुपए हैं. மொத உள்ளது சிக்ஸ்டி ருபீஸ். पहले वाला साठ रुपए हैं. दूसरे वाला एक सौ पचास रुपए. ரெண்டாவது நூற்றம்பது ரூபா. दूसरे वाला एक सौ पचास रुपए हैं. तीसरे वाला पैंतालीस रुपए हैं. மூணாவது நாற்பத்தஞ்சு ரூபா. तीसरे वाला पैंतालीस रुपए हैं. ठीक है, சரி. ठीक है, मुझे दूसरे वाला दीजिए. எனக்கு ரெண்டாவது கொடுங்க. मुझे दूसरे वाला दीजिए. ठीक है, சரி. ठीक है. मुझे रंगीन कागज भी चाहिए. எனக்கு கலர் பேப்பர்ஸும் வேணும். मुझे रंगीन कागज़ भी चाहिए. कितने का है? எவ்வளவு? कितने का है? एक सौ कागज़ होंगे, नब्बे रुपए हैं. நூறு கலர் பேப்பர் இருக்கும், தொண்ணூறு ரூபா. एक सौ कागज़ होंगे, नब्बे रुपए हैं. ठीक है, சரி. ठीक है. एक पैकेट दीजिए. ஒரு பாக்கெட் கொடுங்க. एक पैकेट दीजिए. कुल मिलाकर कितना हुआ? எல்லாம் சேர்த்து எவ்வளவாச்சு? कुल मिलाकर कितने हुआ? चार सौ चालीस रुपए. நானூற்றி நாற்பது ரூபா. चार सौ चालीस रुपए.
தோடா கம் கீஜியேனா. கொஞ்சம் விலை குறைங்களே. தோடா கம் கீஜியேனா. ठीक है. சரி. ठीक है. चार सौ बीस रुपए दीजिए. நானூற்றி இருபது ரூபா கொடுங்க. चार सौ बीस रुपए दीजिए. जीपे है क्या? ஜிபே இருக்கா? जीपे है क्या? उधर देखिए. அங்கே பாருங்க. उधर देखिए. பே கியா. பே பண்ணிட்டேன். பே கியா. फिर से आइए. மறுபடியும் வாங்க. फिर से आइए. हाँ ज़रूर. हाँ ज़रूर. ம் கண்டிப்பாக.
இந்த வீடியோ மூலமாக ஒரு கடைக்கு போனால் எப்படி பொருள் வாங்குறது, எப்படி நம்ம வந்து பார்கெயின் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சிம்பிள் சென்டென்சஸ்லாம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே உங்களோட லைஃப்பில் இந்த சுச்சுவேஷன் வரதுல கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.